WHOக்கு ஒதுக்குற நிதி அமெரிக்க வரவு செலவு திட்டத்தில் வெறும் 1% தான், வெறும் 1% மட்டுமே. ஆனாலும் அதையும் ட்ரம்ப் நிறுத்தி வைத்திருக்கிறார். அதே நேரத்தில் USAID போன்ற தொண்டு நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட நிதிகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இதன் மூலம் அவர்கள் டொஜ் என்றொரு இதொன்று உருவாக்கி அதில் மஸ்குக்கு தலைமை பொறுப்பை கொடுத்திருக்கிறார்கள். இதன் மூலம் அமெரிக்கா எதிர்பார்க்கிற அல்லது ட்ரம்ப் எதிர்பார்க்கிற ஒரு மாற்றம் வர இருக்கிறதா? அது பற்றிய பல விமர்சனங்கள் இருக்கிறது. உண்மையில் இதனுடைய நோக்கம் பொருளாதார வளர்ச்சி மட்டும்தானா?
நான் நினைக்கிறேன் இல்லை, அவர்கள் அந்த டொலர் வெளியே செல்லுவதை மிகவும் கண்ணியமாக கண்காணிக்க போகிறார்கள். என்னென்னத்துக்கு டொலர் வெளியில் போகுது? இப்போ USAID ஊடாக வந்தது, அமெரிக்காவோட கொள்கை அங்கே அமுலாகப்படுத்த எல்லா நாடுகளையும். BBC கூட தாங்க சொல்லுவது போல் அமெரிக்காவுக்கு ஆதாரமாக இருக்குதா? அப்போ அந்த வகையில் அவர்கள் சிந்திப்பது போல எனக்கு தெரிகின்றது. அதாவது அமெரிக்க நலனை உச்சப்படுத்துவது போல தங்களுடைய பணம் செலவழிக்கப்படுதா சொல்கிறார். இந்தியாவில் கூட $21 மில்லியன் செலவழித்து தேர்தலை நடத்துகிற அவர்களுக்கு நல்ல வருமானம் இருக்குது, நாங்களையும் செலவழிக்கணுமெல்லாம் கேட்குறேன்.
மாற்றம்
ஆகவே இதெல்லாம் நடந்திருக்கு முன்னர். ஆகவே தன்னுடைய அமெரிக்காட கொள்கைகளுக்கு ஏற்ற மாதிரி நடக்குது. இப்போ WHO எங்கே முரண்பட்டது? சீனாவுடன் அவர் நெருங்கிய போதுதான் ட்ரம்ப் முரண்பட்டார். ஆகவே எங்களுடைய நலனுக்கு எதிராக அல்லது எங்களோட நீங்கள் சேர்ந்து நிற்காமல் தனித்து போக வழிகிட்டால் அமெரிக்காட நிதி உதவி கிடைக்காது. உங்களுக்கு தெரியும், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தையும் அவர் அமெரிக்காட நிதி இல்லாமல் யாருமே இயங்க இயலாது, ஐநா சபையை இயங்கலான்றதான் சொல்ல வரேன் அவர். ஆகவே
USAID ஒரு பயங்கரவாத இயக்கம் என்று அவர்கள் வர்ணித்து பேசியது.
நிச்சயம் ஏன்னா அந்த நிதி ஒதுக்கீடு எங்கே போயிருக்குது என்ற பார்க்கக்குள்ள அந்த LGBTக்கு எல்லாம் அந்த விஷயத்துக்கெல்லாம் அவர்கள் செலவழிட்டாண்டக்குள்ள அது அமெரிக்காட கொள்கையா ஏன் செலவழித்திருக்கு, ஆட்சி மாற்றத்துக்கு ஏன் செலவழித்திருக்கிறீர்கள், sri lanka இந்தியா எல்லாம் ஏன் செலவழித்திருக்கு, அந்த அதுக்கு ஒரு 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 பொறுப்பு கூற வேண்டிய கட்டத்துக்கு அமெரிக்காவும் தள்ளுது தங்களுடைய அதிகாரிகளை.
ஏன் ஆட்சி மாற்றத்துக்கு விதைத்ததாக பங்களாதேஷ், sri lanka போன்ற நாடுகளில்?